ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, இதை நீ கேட்டு முடித்த அறுபது நிமிடத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரும் பார் என் செல்லமே. இந்த திருச்செந்தூர் முருகனை நம்பினால் கேள். இந்த மங்களகரமான விடிந்த இந்த நல்ல நாளில் உன் மனதில் மகிழ்ச்சியை நிறைத்துச் செல்லும் நிச்சயமாக. வாழ்க்கையில் நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் நம்மை இழிவாக பேசுபவர்களிடம், நம்மிடம் எப்போதும் குறை காண்து குறை காண்பவர்களையும் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிட வேண்டும். எந்த கருணையும் அவர்களுக்கு நீ காட்ட தேவையில்லை. உனக்கான சோதனை காலங்கள் எல்லாம் வரும்போது பயந்து விடாதே. அந்த நேரத்தில் முருகா முருகா என்று என்னை நோக்கி வேண்டுதல் செய்ய தொடங்கிய அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை நான் தொடங்கி விடுவேன். அதனால் நீ சோதனைகளை அனுபவிக்கிறாய் என உனக்கு பலமுறை அறிவுறுத்திருக்கிறேன். இப்போது அதை நினைவுபடுத்துகிறேன், கவனமாக கேள். இந்த முருகப்பெருமான் உன்னை சுத்தமாக்குகிறேன். இப்போது நீ கர்ம வினை என்ற குப்பைகளாலும் மாயை என்ற அழுக்குகளாலும் முற்றிலும் மாசுபட்டு இருக்கிறாய். அதன் பலனாகத்தான் கஷ்டம், நஷ்டம், பிரச்சனை என்று பேதலித்து வருகிறாய், வருந்திக் கொண்டும் இருக்கிறாய். அவற்றையெல்லாம் நான் மெதுவாக சுத்தம் செய்யும் போது உனக்கு அது சோதனைகளாக தெரிகிறது. கஷ்டமான சூழ்நிலையை சந்திக்கும் போது மனம் உடைந்து போகக்கூடாது. பொறுமையுடன் எந்தவித சூழ்நிலையிலும் உன்னுடைய முயற்சியிலிருந்து மட்டும் விலகிவிடாதே. எதற்கும் இடம் தரவும் நினைக்காதே. எத்தனையோ தருணத்தில் இந்த முருகப்பெருமான் உனது துயரங்களை நான் அனுபவிக்க விடாமல் தடுத்திருக்கிறேன். ஆனால் அதையும் மீறி சில நேரத்தில் நீ து துயரங்களையும் துன்பங்களையும் அனுபவித்து விட்டாய். இப்போது உனக்கான காலங்கள் எல்லாம் அத்தனையும் வந்து சேரும் காலமாக இருக்கிறது. வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ வாழத்தான் போகிறாய். அதற்கான கால நேரம் இதுவேதான் ஆகும். உனக்கு தடங்கலான காரியங்களும் தாமதமான காரியங்களும் வெற்றிகரமாக நிறைவேறும் தருணம் இது. சோதனை காலங்களை எல்லாம் எதிர்த்து நின்று தாண்டி வந்த நீ உன் வெற்றி காலங்களில் சோர்ந்து போய் விடாதே என் செல்லமே. உனக்கான கால நேரம் என்பது சர்வ நிச்சயமாக இதுதான். ஆகவே பல தடைகளை தாண்டி தாண்டி வந்த நீ சந்தோஷ தருணங்களையும் தவறவிட்டு விடாதே என்றுதான் இந்த முருகப்பெருமான் பலமுறை உன்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இதோ நான் சொன்ன இந்த வார்த்தைகளை கேட்ட அறுபது நிமிடத்தில் நிச்சயமாக உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரும். இந்த சத்திய வாக்கை முழுமையாக கேட்ட உனக்கு எல்லாம் நிச்சயமாக ஜெயமாகும் என் செல்லமே.
யாமிருக்க பயமே, நீ பயப்படக்கூடாது. உன்னால் முடிந்த அளவு இன்று ஒரு மூன்று ஏழை எளியவருக்கு அன்னதானம் செய். நிச்சயமாக உனக்கான இழுபறியான உன் காரியங்கள் எல்லாம் வெற்றியில் தான் முடியும் என் செல்லமே. அதே நேரத்தில் நான் இன்னொன்று சொல்லவா? நாம் எத்தனை தானங்கள் செய்தாலும் பிறரிடம் காட்ட வேண்டிய தானம் நிதானம்தான். சிலரை மறந்துவிடு, சிலரை மன்னித்து விடு, சிலரை கடந்து விடு, சிலரை வெறுத்து விடு, எவரையும் தூக்கிச் சுமக்காதே. பிறகு உன் வாழ்க்கையை சுமையாகிவிடும் என்பதை மறந்து விடாதே. ஆகவே எதையும் மன அழுத்தத்தோடு சிந்திக்காதே, அது ஒருபோதும் வெற்றியை தராது. புன்னகையோடு இருந்து சிந்தித்துப் பார், உனக்கான புது அறிவு பிறக்கும், வெற்றியும் கிடைக்கும். நல்ல குணம்தான் மரியாதையை பெற்றுத்தரும். வானமென்றால் ஆயிரம் நட்சத்திரங்கள் வரும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் துன்பங்கள் வரும். ஆகவே கவலைப்படாமல் நீ உன்னுள் புழங்கிக் கொண்டிருக்கும் விஷயத்திற்கு இன்னும் ஒரு மணி நேரத்தில் நல்லதொரு தீர்ப்பு கிடைக்கும் என் செல்லமே. இதோ சுபக நிகழ்ச்சிக்கான பேச்சுக்கள் துவங்கும். தடைப்பட்ட காரியத்திற்கு நல்லதொரு விடை கிடைக்கும். கஷ்டப்படுத்தியவர்களே உன்னை தேடி வருவார்கள். எதிர்பாராத நல்ல உறவுகள் கிடைக்கும். உனக்கு அருமையான விடியல்தான். ஆம் செல்லமே, அற்புதமான நிகழ்வு, அதிசய செய்தி, மனதை குளிர்விக்கும் செய்தி, வேலை கிடைக்க உத்தரவு, திருமண பேச்சு, நல்ல உறவு, நல்ல வருகை என எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். ஆகவே எதை பற்றியும் சிந்திக்க தேவையே இல்லை. எல்லாம் உன் ஆசைகள் எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றப் போகிறேன். உன் லட்சியத்தை மட்டும் நினைத்து முன்னோக்கி சென்று கொண்டே இரு. ஏனென்றால் கடவுளின் படைப்பில் நீயும் திறமைசாலிதான். பிறர் மதிக்கும்படி உன் வாழ்க்கை மாறப்போகிறது. உன்னை எப்போதும் குறைவாகவே நினைத்தவர்கள் உன் பெருமைகளை அறியும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை இனி சொர்க்கமாக மாறப்போகிறது. என் செல்ல பிள்ளையே, நீ நல்ல நிலைமைக்கு வந்துவிட்டாய். உன் பிரார்த்தனைகள் ஒருபோதும் வீணாகாது. ஆம் செல்லமே, திடீர் திருப்பத்தால் உன் வாழ்க்கை ஜொலிக்கப் போகிறது நிச்சயமாக. இந்த முருகப்பெருமான் இன்னொன்று சொல்லட்டுமா? உன்னை நீயே யாரு யாருடனும் ஒப்பிட்டு பார்க்காதே. உன் சிறப்பு எது என்பதை நீயே உணராத பட்சத்தில் மற்றவர்கள் அறிவது என்பது எப்படி சாத்தியமாகும் சொல்? ஒரு நாள் அனைத்தும் மாறும் என்று காத்திருக்காமல் இன்றே முடியும் என்று முயற்சி செய்.
ஏனென்றால் தோல்விகளும் வேதனைகளும் நிச்சயம் வெற்றிகளாக மாறும். வானவில் தோன்றும் போது வானம் அழகாகிறது. அதுபோல உன்னிடம் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சிகளும் தோன்றும் போது வாழ்க்கை மிக அழகாக மாறுகிறது. ஒவ்வொரு நொடியும் நீ உன் வாழ்க்கையில் வெற்றிக்காக போராடுகிறாய். அந்த வெற்றியின் பிறப்பிடம் துன்பம் மட்டுமல்ல, அது உன் இன்பமாகவும் மாறும். இந்த உலகத்தில் மகத்தான சாதனை புரிந்தவர்கள் அனைவரும் பல தோல்விகளையும் துன்பங்களையும் கடந்து வந்தவர்கள் என்பதை உன்னுடைய நினைவில் வைத்துக்கொள். இதை நான் பலமுறை சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறேன். தோற்றுக்கொண்டே இருந்தாலும் கவலைப்படாதே. மனதில் எப்போதும் உறுதியை வை. நிச்சயம் ஒரு நாள் வெற்றி பெறுவாய். அந்த நாள் இன்னும் ஒரு மணி நேரத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. உன் கனவுகள் நனவாகும் காலம் வெகு தொலைவில் இல்லை, இதோ அருகில் வந்துவிட்டது. நீ என்னுடைய பாதம் பட்ட ஒவ்வொரு இடத்திலும் வெற்றிகள் குவியும். அதிலும் நீ என் உயிருக்கு உயிரான செல்ல குழந்தை. உன்னை முன்னேறச் முன்னேற்றமடைய செய்வது மட்டுமே இந்த முருகப்பெருமானின் கடமை. ஆம் செல்லமே, நீ என்னிடம் கேட்டது கிடைக்கப் போகிறது. நிச்சயமாக எல்லாமே சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள். ம் இதை நீ கேட்டு முடித்த அறுபது நிமிடத்தில், அதாவது இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரும். இது திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருள்வாக்கு என் செல்லமே. என்னை நம்பிவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உன்னை கைவிடப் போவதில்லை. என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் உன் குடும்பத்திற்கு உண்டு. கவலைப்படாதே. இந்த முருகப்பெருமானை நம்பியவனை நான் யாரையும் கைவிட்டதாக சரித்திரமே இல்லை. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.